Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னா க்ரீன் சட்னி தான் பண்ண போகிறோம். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி வச்சு அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, மிளகாய், பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம், புளி ஒரு கொஞ்சமாக, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு. எண்ணெய் சூடானதும் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் வெங்காயம் பெரிய வெங்காயமே போட்டிருக்கேன். தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. நீங்கள் பூண்டு ஒரு அஞ்சாறு பல் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சட்னி ரொம்ப டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. சின்ன பசங்களுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணும் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் இந்த சட்னி அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு முறை கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கழுவி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி இதுவும் நல்லா ஒரு ரெண்டு மூணு பரட்டு பரட்டிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். வதங்கினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டும் உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். நம்ம தேங்காய் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், பட் நாங்கள் தேங்காய் யூஸ் பண்ணாமல் தான் வைக்கிறது எப்போவுமே. ஆனியன் போடுறதுனால டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சட்னிக்கு. நல்லா வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சட்னி தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பெருங்காயம் போடும்போது வாசனை சட்னிக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது. தோசை இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிப்பு முடிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்ச சட்னி எடுத்து அதில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டேன். சுட சுட தோசைக்கு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் அன்றைக்கி தோசை தான் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
அது ஹாஸ்பிட்டல் செல் பண்ணவே இல்லை ஸ்டாஃப் நர்ஸு.